ஹாய் எவ்ரி ஒன், இப்பொழுது நாம் அனைவருமே இந்த மே மாதத்துக்கு உண்டான ஜோதிட பலன்களுக்கு மிகவும் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் திருக்கணித பஞ்சாங்கம் பிரகாரம் சனி பெயர்ச்சி என்பது நிகழ்ந்து விட்டது. எந்த ஒரு அஸ்ட்ரோ சாஃப்ட்வேர்ல போய் ஒரு குழந்தை பிறந்திருக்கு, நம்ம அதுக்கு ஜாதகம் கணிக்கணும்னு டீட்டெயில்ஸ் கொடுத்தோம்னா சனி என்ற ஒரு கிரகம் மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறது அப்படின்னு தான் அந்த ஜாதகத்தினுடைய அவுட்புட் என்பது இருக்கும். மேலும் இந்த மே மாதத்தில் இரண்டு முக்கியமான பெயர்ச்சிகள் நடைபெற இருக்கிறது. இந்த மாதத்தின் நடுவில் ராகு பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சி, அதாவது மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் இனி கும்பராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். மேலும் இது நாள் வரை ரிஷப ராசியில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய குரு பகவான் இனி மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். இதையும் தவிர இதே மே மாதத்தில் சூரியன் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். இந்த மாதத்தின் கடைசியில் உச்ச சுக்கிரன் மேஷத்துக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். இதையும் தவிர புதன் என்ற கிரகம் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் மீன ராசியில் இருந்து பிறகு மேஷ ராசிக்கு வந்து இந்த மாதத்தின் கடைசியில் அவரும் ரிஷப ராசிக்கு வருகிறார். இந்த பக்கம் கும்பராசியில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்ய, எதிர்முனையில் இது நாள் வரை கன்னி ராசியில் இருந்த இந்த கேது என்ற கிரகம் இனி சிம்ம ராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். ஒரு விதத்தில் பார்த்தால் இந்த மே மாதத்துக்குண்டான நிறைய பிளானட்டரி டிரான்சிஷன்ஸ் நிறைய பேருக்கு நிறைய மாற்றங்களையும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. நமக்கு என்ன மாற்றம், நமக்கு என்ன மாற்றம், நாம் ஒரு ஏற்றம் வருமா இல்லை எங்கேயாவது மிரண்டு போவோமா அப்படின்னு நிறைய பேர் தனித்தனியா என்னை கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அனைவருக்கும் பலன் அளிக்கக்கூடிய விதத்தில் இந்த பதிவை நாங்கள் ஒட்டுமொத்தமாக தயாரித்துள்ளோம். எங்கே நமக்கு பிளஸ் பாயிண்ட் இருக்கிறது, எங்கே நாம் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டும் என்பதை இப்பொழுது துல்லியமாக ஒவ்வொரு ராசிக்குமாக நாம் காண்போம். விருச்சிக ராசியை எடுத்துக்கொள்வோம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும், அஷ்டம குருன்னு ஒண்ணு நமக்கு இப்ப வரப்போகுது. அது கொஞ்சம் சின்ன சின்ன உபத்திரங்களை கொடுக்கும் அப்படிங்கிறது எல்லா விருச்சிக ராசிக்காரங்களுக்கும் தெரியும். ஆனா ஒரு பெரிய சாட்டிஸ்பேக்ஷன் என்ன அவங்களுக்கு அப்படின்னா, நாலாம் இடம்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் இது நாள் வரை அர்த்தாஷ்டம சனியாக இருந்த சனி பகவான் இப்பொழுது விலகி விட்டது. அது ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட்ங்கிறது தெரியும். ஸோ இந்த பக்கம் அஷ்டம குரு ஒரு மைனஸ் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னா இந்த பக்கம் பிளஸ் செவன்டி ஃபைவ். அப்போ நெட் ரிசல்ட் பார்த்தோம்னா பிளஸ் ஃபிஃப்டி. இது ஒரு சமாதானம், கண்டிப்பாக அனுகூலமான பலன்களாக எடுத்துக்கொள்ளலாம். நாலாம் இடத்துக்கு ராகு வரப்போகுதே அப்படின்னு நினைச்சாலும் நாலாம் இடத்துக்கு குருவின் பார்வை வந்து அங்க இருக்கக்கூடிய அந்த ராகு நமக்கு ஒரு beneficial planet placed in the fourth ஹவுஸாக வந்து அமர்கிறது. இந்த மே மாசத்துல இவங்களுடைய நிலைமை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, இவர்களுக்கு இந்த மே மாதத்தில் ஜெய யோகம் அப்படிங்கிற ஒரு ராஜ யோகம் இருக்கிறது. இது என்ன சார் அப்படின்னா, ராசிக்கு ஆறாம் வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் நீசம் அடைந்து இவர்களுக்கு ஜீவனாதிபதி உச்சம் அப்படிங்கிறது ஜெய யோகம். ஜெயம்னாவே வெற்றி தான். அந்த வெற்றியை கண்டிப்பாக இந்த மாதம் முழுவதுமே இவர்கள் கொண்டாடுவார்கள். ஏன்னா இவர்களுக்கு ஜீவனாதிபதி சூரியன் உச்சம், பிறகு இவர்களுக்கு ஜீவனாதிபதி ஏழாம் வீட்டுல கேந்திர பலம். இப்போ இவர்களுக்கு இது நாள் வரை இவர்கள் முடங்கி கிடந்தது எதனால அப்படின்னா, நாலாம் இடத்துல இருந்த சனி பகவான் பத்தாம் பார்வையாக ராசியை பார்த்தார். அவரேதான் மூணாம் பார்வையாக ஆறாம் இடத்தையும் பார்த்தார். இப்பொழுது சனியின் இந்த பயிற்சியானது ராசிக்கு வந்த அந்த சாட்டானுடைய நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இவர்களுக்கு கிளியர் ஆகிவிட்டது. இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்துக்கு குரு பார்வை அப்படிங்கிறது இனி இவர்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு அமைப்பாக வருகிறது. பிறகு இவர்களுக்கு வெற்றி ஸ்தானாதிபதி லாபத்தை பார்ப்பது என்பது இவர்களுக்கு முயற்சிகளால் வெற்றியும் லாபமும் ஏற்படக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. சுகஸ்தானத்தில் இருந்த சனி பகவான் விலகினது அப்படிங்கிறது இதனால் வரை ஒரு சுகக்கேடு, கம்ஃபர்ட் வரும், ஆனா வராது. வரக்கூடிய நபர் கடைசியில பிரச்சனையில போய் மாட்டி விட்டுருவார். வீடா இருந்தாலும் சரி, வாகனமா இருந்தாலும் சரி, ஆபீஸா இருந்தாலும் சரி, தொடர்ச்சியா எங்களுக்கு ரிப்பேரு பிரச்சனை, ரிப்பேரு பிரச்சனைன்னு மாட்டிக்கொண்டுதான் இருந்தோம். இனி இதெல்லாம் எங்களுக்கு கிளியர் ஆகும். போட்டி, வம்பு, வழக்கு, எங்க போனாலும் கேஸு, இதெல்லாம் வந்து கொண்டிருந்தது. அதுல இருந்து எங்களுக்கு இனி ஒரு நல்ல பாசிட்டிவான வைப்ரேஷன் கிடைக்கும். மேலும் எங்களுடைய இடம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல நாங்கள் வித்து ஒரு ப்ராஃபிட் எடுத்து ஒரு லக்ஸுரி ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு அதற்குண்டான சாத்தியம் அப்படிங்கிறது ஏற்படும். ஐந்து ஏழு இவர்களுக்கு பரிவர்த்தனை. ஐந்தாம் வீட்டின் அதிபதி ஏழாம் வீட்டில், ஏழாம் வீட்டின் அதிபதி ஐந்தாம் வீட்டில், பிறகு ஏழாம் அதிபதி உச்சம், ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் உச்சம் என்பதும் இவர்களுக்கு இவர்களது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும், இவர்களது முயற்சிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும், இவர்களது புத்தி சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் நிறைய வாய்ப்புகள், அபிவிருத்தி, அதிர்ஷ்டம், அதன் மூலம் ஐஸ்வர்யம், அதன் மூலம் ஒரு லாங் டேர்ம் பெனிஃபிட், தொலைநோக்கு பார்வையாக நிறைய ப்ராஃபிட் எடுக்கக்கூடிய அமைப்பு. பிறகு இவர்களுக்கு பெரிய highlight, feather on the cap, ஒரு அல்டிமேட் அப்படின்னு சொல்லக்கூடியது சூரியன் உச்சம். ஏன்னா ஜீவனாதிபதி ஜீவனத்துக்கு பாக்கியத்தில் உச்சம். அதனால இந்த அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயம், கவர்மெண்ட்ல எனக்கு பேமெண்ட் வரணும் அப்படின்னு எல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய நபர்கள், குறிப்பாக அரசாங்க வேலைக்காக நான் காத்திருக்கிறேன் சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம் நிறைய அபிவிருத்தி அப்படிங்கிறது இனி ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பிறகு இவர்களுக்கு செவ்வாய் நீச்சம் என்பது இங்கு ஆறாம் அதிபதி நீச்சமாக வருகிறது. விருச்சிக ராசியை எடுத்துக்கிட்டோம்னா ராசியில் சந்திரன் தானே.
இப்போ செவ்வாய் நீச்சம்ங்கிறது இவங்களுக்கு நீசபங்க ராஜயோகமாக வருகிறது. இப்போ விருச்சிக ராசிக்கு செவ்வாய் நீசம் அப்படிங்கிறது என்னன்னா, ராசியில் சந்திரன் இருக்கிறது தானே. அப்பொழுது ராசியாதிபதி நீசபங்க ராஜயோகமாக வருவதனால் நிறைய விஷயங்களுக்கு இவங்க போகும் பொழுது முதலில் கொஞ்சம் அவுட் ஆஃப் the வே போகிற மாதிரி இருந்தாலும் இறுதியில் இவர்களுக்கு ஒரு வெற்றி அப்படிங்கிறதும் ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறதும் ஏற்படும். விருச்சிக ராசியை பொறுத்தவரை லாபஸ்தானத்தில் இருந்த கேது பகவான் பத்தாம் இடத்துக்கு வருகிறார். பத்தாம் பாவத்தில் ஒரு அசுப கிரகம் இருந்தால் அரசனை போன்ற வாழ்வு அப்படின்னு தான் ஜோதிடத்தில் சொல்றாருங்க. சோ தொழில் ஜீவனமும் இவர்களுக்கு அனுகூலமாக அமைகிறது. விரயஸ்தானத்திற்கு குரு பார்வை என்பது இவர்களுடைய விரயம் செலவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கட்டுப்படும். விருச்சிக ராசியை எடுத்துக்கொண்டோமே ஆனால் மே மாதத்தை பொறுத்தவரை எங்கே இவர்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, இவர்கள் இந்த பினான்சியல் சம்பந்தப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நெகட்டிவா இல்லாமல் பார்த்து கொள்ளணும். குறிப்பா இந்த ஷேர் ட்ரேடிங்கு, அதுவும் இல்லாமல் பினான்சியல் ஸ்டாக் மார்க்கெட்டு, அதையும் தவிர இந்த கிரிப்டோ கரன்சி எல்லாம் சொல்றாங்க பாருங்க. யாராவது ஒருத்தங்க நம்மள நெகட்டிவான ஒரு பினான்சியல் இன்வெஸ்ட்மெண்ட்டோட இந்த சீட்ல போடுங்க, இந்த கான்செப்ட்ல போடுங்கன்னு சொல்லி கொண்டு வருவார்கள். இதை மட்டும் நீங்கள் எச்சரிக்கையாக பார்த்து கொள்ள வேண்டும். வழிபாடு அப்படின்னு வரும்பொழுது குறிப்பாக வியாழக்கிழமைகளில் சித்தர் வழிபாடு, ஜீவ சமாதி வழிபாடு, மகான்கள் வழிபாடு செய்வது உங்களுக்கு கண்டிப்பாக மேன்மையை ஏற்படுத்தும். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.
Audio.